Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கான அடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபார்ட்டி ஃபிஃப்த் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட நம்ம வந்து மொத்தமாக ஒரு நானூற்றி ஐம்பது கொஷின் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க. கிட்டத்தட்ட நாலரை கொஷின் பேப்பர் வந்து நம்ம முடிக்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக ஃபர்ஸ்ட் கொஷின் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ சொற்களின் கூட்டு பெயரை கண்டறிக. கல் என்னும் சொல்லின் சரியான கூட்டு பெயர் எது? சரி, ஓகே, இது வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு இடத்துல நம்ம பார்த்துட்டோம். கல்லுங்கிறது வந்து கற்குவியல்ங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம சேனலில் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிஞ்சிருக்கும். சரி, ஓகே, இப்போ தாங்க நான் இந்த வீடியோ தாங்க ஃபஸ்ட் டைம் புதுசாக பார்க்குறேன். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சின்ன பசங்க ரொம்ப ஏன் அங்கே கல்லை குமிச்சு வச்சுருக்காங்க, அதை எடுத்து விளாடாதீங்க இப்படி தானே சொல்லுவாங்க. ஸோ கல்லை குமிச்சு வச்சுருக்காங்கிறத நம்ம ஆக்சுவலாக வந்து யூஸ் பண்ணுவோம் பேச்சு வழக்கில் இப்போ. ஸோ அந்த மாதிரி தான். அப்போ கற்கட்டுங்கிறத நம்ம சொல்ல மாட்டோம், கற்குலைன்னு சொல்ல மாட்டோம். கற்குவியல் கற்குவியல் இந்த ரெண்டு விஷயம் வேணால் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக வந்து இருக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இரு வந்து வருமா இட்டு வருமாங்கிறத நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல் கூட்டல் தீது கற்று இது அப்படிங்கிறத தானே நம்ம எடுப்போம். ஸோ அதே போல் தான் அந்த கல் குவியல் ரெண்டையும் வந்து கற்குவியல் இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்கதே ஒரு நாலரை கொஷின் பேப்பர் தான். அதிலே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம்னா இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது செகண்ட் ஒன், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இலைக்கு வேறு பெயர். இந்த இலைக்கு வேறு பெயர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த தலையும் தாளையும் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த தலைங்கிறது நம்ம ஹெட்டுன்றது தெரியும். அப்போ என்ன தான் வரும், இந்த லா சிறப்புலகரம் வரக்கூடிய தலை தான் இலை. ஓகேங்களா? ஸோ இது வந்து எனக்கு ஒவ்வொரு தடவையும் மறந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் என்ன தான் படித்தாலுமே இந்த ரெண்டு தலையும் எனக்கு வந்து புரியறதில்ல, அதாவது ஞாபகத்தில் இருக்கிறது இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இலை வந்து எப்படி இருக்கணும், அதாவது செடியில் இருக்கக்கூடிய இலைகள், ஒரு வீட்டில் வந்து என்னமோ ஒரு செடி ஏதோ ஒரு செடி வைக்கணும்னா ஒரு ஆசையாக தான் வைப்போம். நல்லா சிறப்பாக தழைச்சி நிற்கணும். தலைங்கிறதான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நல்லா சிறப்பாக நல்லபடியாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த இலை வந்து நல்லபடியாக சிறப்பாக தழைச்சி நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு சிறப்பு லகரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு இந்த தலை அப்படிங்கிறத சும்மா ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இனிமேல் ஒவ்வொருத்தரையும் படிக்கும்போது இந்த இலைங்கிறது சிறப்பாக வந்து தலைச்சி நிற்கணும். ஸோ இந்த சிறப்பு லகரத்தோட வரக்கூடிய தலை அப்படிங்கிறத படித்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் படித்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த கொஷின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். வாழ்க்கையில் டேஸ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் டேஸ் கூத்து சொல்லும். ஸோ ஏதோ ஒரு கூத்து வந்து உள்ளே வருதுங்க, ஒரு கலை வந்து உள்ளே வந்திருக்கு. அது என்னவா இருக்குன்னு கண்டுபிடிச்சாலே ஃபஸ்ட்டு டேஷை நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபில் பண்ணிடலாம். ஸோ தோல்வி கூத்துங்கிறது கண்டிப்பாக கிடையாது, தீமை கூத்துங்கிறதும் கிடையாது, வெற்றி கூத்துன்னு கிடையாது, தோற்பாவை கூத்து. சரி, ஓகே, அப்போ இதை எடுத்துக்கலாமா? இதை வந்து உள்ளுக்குள்ளே இன்புட் கொடுத்து பார்ப்போம் நம்ம. ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும். ஓகே, ஃபெயிலியர் ஆகிறவங்க சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதே தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். ஓகே, டன், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? மற்றதையும் சொல்லி பாருங்கள். வெற்றி வந்து மீண்டும் வெல்லுமா?
இது வந்து மேட்ச் ஆகலை. தோல்வி மீண்டும் வெல்லுங்கிறது கூட இருக்குது. இதை வந்து த தத்துவமாய் வெற்றி கூத்து சொல்லுங்கிறது ஏற்புடையதாக நமக்கு இல்லை. அதே போல் தீமை கூத்து சொல்லுங்கிறது நமக்கு ஏற்புடையதாக இல்லை. அவ்வளோதான். இந்த மாதிரி ஆன்சரே தெரியலனாலும் ஆப்ஷன்ஸை நெக்லெக்ட் பண்ணி நம்ம பிக் பண்ணிடலாம். அடுத்தது ஃபோர்த்து கொஷின், அணிகலன் புன்னகை என்ற பொருளை தரும் சொல்லை கண்டறிக. அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை தான் நமக்கு இந்த ரெண்டு பொருளையும் வந்து தரணும். அந்த வகையில் அணிகலன்கிறது ஆல்ரெடி இங்கே இருக்குது. இந்த அணி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. புன்னகை, because அந்த புன்னகைங்கிறது இந்த அணியை வந்து குறிப்பிடாது. ஸோ இந்த நகை இருக்கு இல்லையா, இந்த நகைங்கிறது என்ன சொல்லலாம், கழுத்தை கழுத்தில் போட்டுக்கிற நகைன்னும் சொல்லலாம், சிரிப்புன்னும் சொல்லலாம். என்னடா நகைப்பு அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ அதே தான் நகை அப்படிங்கிறது வந்து புன்னகையையும் குறிக்கும், அணிகலனையும் குறிக்கும். ஸோ அடுத்தது ஃபிஃப்த் கொஷின், அகர வரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை தேர்க. ஸோ அகர வரிசை கிளாஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ கொஷின் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக போயிடுச்சு. ஃபுல்லாக பா வரிசை தான். ஸோ டக்கு டக்கு நம்ம வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னங்க வரும்? பா வந்துருக்கு, பதிவிறக்கம் இருக்குது. ஸோ அதான் ஃபஸ்ட்டு. பாங்கிறது பாராட்டு, பாப்பா. அடுத்து வந்து பிப்பி இல்லை, பூ பூ இருக்குங்களா, இருக்குது. புதுமனைன்றது இருக்குது. அடுத்தது வந்து என்ன வந்துடணும், பேருந்து, பெப்பே, ஒத்த சுழி கொம்பு, சாரி ஒத்த கொம்பு இல்லை, ரெட்டை கொம்பு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பை வந்துடுது, பைந்தமிழ். அடுத்து டேரெக்டாக பொது உடைமை. அதுக்கப்புறம் போ போ தானே, போராட்டம். அவ்வளோதான். One two three four five six seven, ஏழு வார்த்தை தான் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஆன்சரில் செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பதிவிறக்கம் ஓகே முடிச்சிட்டோம். பாராட்டு முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து புதுமனை கொடுத்துருக்காங்க, ஓகே ஃபைன் முடிச்சிட்டோம். அடுத்து பேருந்து, பேருந்து முடிச்சாச்சு. பைந்தமிழ் தான் ஃபிஃப்த்து, பொது உடைமை, அடுத்து லாஸ்ட்டாக வந்து போராட்டம், ஓகே ஃபைன். இந்த மாதிரி ஒரே வரிசையில் வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடுவோம். நிறைய மிக்சடாக வரும்போது தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி வந்து ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட கிளாஸஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து ஷியோராக இந்த தடவை அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து ஆட் பண்ணிடுறேன், வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்காங்க. அடுத்தது சிக்ஸ்த்து கொஷின், சரியான இணையை கண்டறிக. சரியான இணைனா என்னங்கிறதெல்லாம் சில பேர் வந்து WhatsAppல் வந்து கேட்டிங்க இல்லையா? ஸோ அது என்னென்னா இங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் மீனிங் வந்து கரெக்டாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து சரியான இணை அப்படிங்கிற அர்த்தம். ஸோ ஆஸ்தினா வந்து எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதுக்கும் துன்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அடுத்தது உஷார் அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயம், அதுக்கும் இயல்புக்கும் சம்மந்தம் இல்லை. இம்சைக்கும் மணிமுடிக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. அப்போ அனுமதினா இசைவு. ஸோ வந்து தூய தமிழெல்லாம் பார்த்துருப்பீங்க, இசைவு பெற்ற பின், அரசரின் இசைவு பெற்ற பின், அந்த மாதிரிலாம் நம்ம ஏதாவது சிறுகதையெல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த இசைவுங்கிறது என்னென்னா அனுமதி தான், ஓகேங்களா? ஓகே, அப்போ அனுமதிங்கிறது இசைவு, அதான் வந்து சரியான இணை. அடுத்த செவன்த் கொஷின், விடைக்கேற்ற வினா அமைக்க. கோதை கவிதையை படித்தாள். இதை வந்து ரெண்டு வகையாக நம்ம சொல்லலாம். கோதை வந்து எதை படித்தாள்னு கேட்கலாம். இன்னொன்று கவிதையை யார் படித்தார் அப்படின்னும் கேட்கலாம்.
இல்லாட்டி கவிதையை படித்தது யார் அப்படின்னு வரலாம். ஸோ ரெண்டு வகை தான் நான் கேட்டது, ரெண்டு லாஸ்ட்டாக ரெண்டு கேட்டதுமே யார் யாருங்கிறத மட்டும் இடம் மட்டும் மாற்றிட்டேன். அப்போ இந்த ரெண்டு வகையில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எது நமக்கு மேட்ச் ஆகுங்கிறத ஃபஸ்ட்டு யோசிக்கணும். எடுத்துடனே ஆப்ஷன் போகிறத விட்டுட்டு கொஷின் ஓகே இது வந்து நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சா ஈஸியாக வந்து ஆன்சர் கிடச்சிரும் நமக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கோதை எதை படித்தால் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. ஓகே ஃபைன். மற்றது ஏன் வரல? கோதை எப்படி படித்தால், எப்படி படித்தால்னா ஆன்சரில் கொடுத்துருக்காங்க இல்லை. கோதை ஏன் படித்தால்னா ஆன்சரில் இருக்குது. இங்கே கவிதையை படித்தால் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வராது. கோதை எங்கே படித்தால், பிளேஸ் எல்லாம் கொடுக்கல, கோதை கவிதையை படித்தால் அவ்வளோதான். அப்போ கோதை எதை படித்தால்ங்கிறதா நமக்கு சரியான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், வேர் சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயர் உருவாக்கல். ஸோ தா அப்படிங்கிற வேர் சொல் வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வினையடி கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? வினையாளனையும் பெயர் வந்து உருவாக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வினையாளனையும் பெயர் தெரியலை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆப்ஷன்ஸை வந்து நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பேரச்சம் வினையச்சம் இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? வினையாளனையும் பெயர் தெரியலைனாலும் பேரச்சம் எப்படி கண்டுபிடிக்கணும், வினையச்சம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ தந்தான் அப்படிங்கிறது எதுலங்க முடியுது? ஒரு ஆண்பால் வினை முற்று விகுதியில் வந்து முடியுது. அப்போ அந்த தந்தான்ங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறது வினையாளனையும் பெயர். தந்த அப்படிங்கிறது அந்த தாவை பிரித்தா இத்து கூட்டல் ஆ வருது. ஆள முடியுதுன்னா நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? பேரச்சம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன்னா அப்போ இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இங்கே தந்துன்னு இருக்கு. அந்த அந்த லாஸ்ட்டில் இருக்க தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊன்னு வரும். லாஸ்ட்டில் ஊ அல்லது ஈ வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்? வினை எச்சம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ இதுவும் வாய்ப்பில்லை. அப்போ லாஸ்ட் ஆன்சரான தந்தவர் அப்படிங்கிறதா என்னது? வினையாளனையும் பெயர். அவ்வளோதான். மேக்ஸிமம் இந்த லாஸ்ட்டில் வந்து ஆர் ஓர் ஈர் அந்த மாதிரி வந்துட்டாலே அது என்னது தான்? வினையாளனையும் பெயர் தான். அவ்வளோதான். அடுத்தது நைன்த் கொஸ்டின், வாழ்க்கை என்பதன் வேர் சொல்லை எழுதுக. ஸோ இந்த இது நான் என்ன சொல்லிட்டு கொடுத்துருக்கேன், வேர் சொல் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணம் படி பிரிக்க ட்ரை பண்ணுங்க. அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன பின் வந்திருக்கோம், நமக்கு பகுதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருமா, அந்த பகுதி அப்படிங்கிறது தான் நம்மளோட வேர் சொல்லாக இருக்குங்கிறத ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வாழ் வாழ்க்கை அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்? வால் கூட்டல் இக்கு கூட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆன் லாஸ்ட் வரையும் போயிட்டுருப்போம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு நமக்கு கிடைச்ச அந்த வால் அப்படிங்கிறது தான் பகுதின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போ அந்த பகுதி தான் நம்மளோட என்னது? வேர் சொல். ஸோ அவ்வளோதான், ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லை. ஸோ அடுத்தது இந்த வீடியோக்கான லாஸ்ட் கொஸ்டின், தந்தான் வேர் சொல்லை தருக. ஸோ இதை வந்து பிரிக்கும்போது எப்படி பிரிப்போம்? பகுதியில் தா கூட்டல் இத்து இந்தானது அப்படிங்கிறதான நம்ம பிரிச்சுட்ருப்போம். அப்போ என்னங்க வருது? பகுதிங்கிற இடத்துல தா அப்படிங்கிறது தான் வருது இல்லையா? ஸோ அதான். ஸோ இன்றைக்கான பத்து கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா கிளாஸஸ் வந்து நம்ம கொண்டு போயிட்டுருந்தோம். எல்லாமே வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்ட மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். அது நல்லாவே தெரியுது. ஸோ உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி கன் பண்ணிட்டு இருந்ததில் எந்தெந்த கிளாஸஸ் வந்து கண்டினியூ பண்ணணும் விருப்பப்படுறீங்களோ நீங்கள் WhatsAppலேயும் தெரிவிக்கலாம். இல்லைனா டெலிகிராமில் வந்து நீங்கள் செப்பரேட்டாக கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைனா டேரெக்டாக கமெண்ட் செக்ஷன்லேயும் நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு எந்த கிளாஸஸ் வந்து அகைன் வந்து ரீஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக ஷேர் பண்ணிங்கன்னா அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.